ஓம் ஸ்ரீ ஆதிசங்கரர் அருளிய ஸ்ரீ அன்னபூர்ணா ஸ்தோத்ரம் 4வது ச்லோகம். கைலாசாச்சலகந்தராலயகரி கௌரி ஹ்யுமாசாங்கரி கௌமாரி நிகமார்த்தகோச்சரகரி ஹ்யோங்கார பீஜாக்ஷரி மோக்ஷத்வாரகவாட்டபாட்டநகரி காஷிபுராதீஸ்வரி भिक्षां देहि कृपावलम्बनकरी மாதான்னபூர்ணேஸ்வரி. கைலாச அச்சல கந்தர ஆலயகரி. முதல்ல என்ன சொல்றார்? அம்பாள் வீற்றிருக்கக்கூடிய இடத்தை சொல்றார். அம்பாள் எங்க இருக்காளாம்? கைலாச பர்வதம் இருக்கு இல்லையா? கைலாச அச்சல, அச்சலன்னா மவுண்டன் அர்த்தம். சலம்னா எதெல்லாம் அசைஞ்சுட்டு இருக்கோ அதெல்லாம் சலம், அசையாதது அப்படின்னு மலைக்கு ஒரு பெயர். கைலாச அச்சலம், கைலாச மலையில் உள்ள கந்தர குகைகளில் குகைகளை எல்லாம் தன்னுடைய இருப்பிடமாக கொண்டிருக்கா அம்பாள். ஆலயகரி, அங்க வசிச்சுட்டு இருக்கா அம்பாள், அங்க வீற்றிருக்கிறாள். கைலாச பர்வதத்தினுடைய குகைகளில் வீற்றிருப்பவள். அப்புறம் எப்பேற்பட்ட நாமங்களை உடையவள்? கௌரி. வெள்ளை நிறமா இருக்கக்கூடிய அம்பாளுக்கு கௌரி அப்படின்னு பேரு. அம்பாளுக்கும் நிறைய நிறம் சொல்லுவோம். சிவபெருமானுக்கு எப்படி சொல்றோமோ அதே போல அம்பாளுக்கும் 5 வர்ணம் சொல்லுவோம். ஷியாமளா அப்படின்னு ஒரு ஷியாமாபா அப்படின்னு திருநாமம் இருக்கு இல்லையா அம்பாளுக்கு. கரு நிறமான நிறம் உள்ளவள். அதுக்கப்புறம் சிவந்த நிறம் உள்ளவளா இருக்கா, சர்வாருணா எல்லா நிறமும் உள்ளவளாக இருக்கா அப்படின்னு சொல்லுவோம். அப்புறம் பச்சை நிறம் உள்ளவள், இதெல்லாம் சொல்லுவோம். அதுல வந்து வெள்ளை நிறம் உள்ள தேவிக்கு, அதாவது இந்த ஃபார்ம் ஆஃப் கௌரி அப்படிங்கிற இந்த ஃபார்ம் தான் வந்து முதல் அப்பியரன்ஸ், அம்பாளுடைய முதல் அப்பியரன்ஸ் அப்படின்னு சொல்லப்படுறது. கௌரி ஹி உமா தான் ஹியூமா அப்படின்னு சேர்ந்திருக்கு. அது மட்டுமல்ல அப்படின்னு அர்த்தம். அது மட்டுமல்ல, உமானு ஒரு திருநாமம் இருக்கு. உமான என்னன்னா சக்தி பிரணவம்னு பேரு இந்த உமாங்கிற திருநாமத்திற்கு. பிரணவ மந்திரம் நமக்கு தெரியும். ஓம் அது அகார உகார மகாரங்களை கொண்டது. அந்த சிலபஸ் தான் இதுலயும் இருக்கு, உமாலையும் இருக்கு. இதுக்கு சக்தி பிரணவம்னு பேரு. அம்பாள் தான் எத்தனையும் பாத்துக்கிறா. படைத்தல், காத்தல், ஒடுக்குதல் எல்லாத்தையும் ஆள் போட்டு அவதான் எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணிட்டு இருக்கா. ஸோ அதனால அவளுக்கு உமான்னு ஒரு திருநாமம். இன்னொரு ஒரு விஷயமும் சொல்லப்படும். அதாவது இந்த அம்பாள் வந்து தக்ஷ பிரஜாபதியினுடைய யஜ்ஞத்துல சிவபெருமானுக்கு சரிவர அவ வந்து இன்வைட்லாம் கொடுக்கல அந்த யாகத்துல அப்படிங்கிற ஒரு பிரச்சனையில வந்து தன்னுடைய தேகத்தை வந்து அக்னி பகவானுக்கு சமர்ப்பிச்சா இல்லையா. அப்புறம் திரும்பவும் அவ பர்வத்தராஜனுடைய புத்திரியாக அவதாரம் பண்றா. இமவானுக்கு மகனாக பிறக்கிறா. அதனால அவளுக்கு பார்வதி, பர்வத்தராஜனுடைய புத்திரிங்கிறதுனால பார்வதின்னு ஒரு பேரு. உமானும் அவளுக்கு அங்கதான் திருநாமம் கிடைச்சது. அதாவது அம்பாள் 5 வயசுலயே தபஸ் பண்ண கிளம்பினாளாம். இந்த பர்வத்தராஜனுக்கு இமவானுக்கு அவள் ஒரு மலர்ல இருந்து கிடைச்சாளாம். அம்பாள் வந்து மலர்ல தோற்றம் வந்தது. அப்புறம் அவளை கொண்டு வந்து மேனாவும் அவளும் ரொம்ப சந்தோஷமா ஹிமவானும் வளர்த்துட்டு இருந்த போது 5 வயசுக்கெல்லாம் அந்த குழந்தை நான் வந்து சிவபெருமானை நோக்கி தபஸ் பண்றேன் அப்படின்னு கிளம்பி போச்சான். சோ இது குழந்தையாச்சே, சமத்தா இருக்க வேண்டாமா ஆத்துல, அம்மா அம்மாம் தரேன், வெளியிலாம் போய் தபஸ்லாம் பண்றதுக்கு ஆகலடா குழந்தை, நீ வீட்டுல இரு அப்படின்னு சொன்னாலாம் அம்மா. இல்ல இல்ல எனக்கு தபஸ் பண்ணியே தீருவேன்னு அந்த குழந்தை கிளம்பிட்டான். 5 வயசு குழந்தை. அப்ப ஊ மா மானா போகாத அப்படின்னு சொல்லிட்டு ஊ அப்படின்னு கூப்பிடுற துணியில மேனாமா சொன்னாலாம். ஸோ அந்த நாம வந்து உமான்னு ஆயிடுச்சு அப்படின்னு நிறைய குமார சம்பவத்துல இதை பத்தி நிறைய சொல்லப்பட்டிருக்கு. உமா சாங்கரி, சங்கரருடைய பத்னியாக இருக்கா. அதனால சாங்கரி, சங்கரருடைய ஆற்றல் சக்தி யாரு? சாங்கரி, சாங்கரின்னு ஒரு நாமம். அப்புறம் கௌமாரி, கௌமாரின்னு ஏன் அம்பாளுக்கு திருநாமம்னா குமாரருக்கு ஜனனம் கொடுத்தா, சுப்பிரமணியருக்கு ஜனனம் கொடுத்து அவருக்கு தன்னுடைய ஆற்றல் அத்தனையும் வழங்கினான். போய் அவர் போர் பண்ணணும் இல்லையா, சூரசம்ஹாரம் பண்றதுக்கு எல்லாத்துக்கும் தன்னுடைய சக்தி அத்தனையும் கொடுத்தா. அந்த ஆற்றலை எல்லாம் அளித்த போது அவளுக்கு கௌமாரி அப்படிங்கிற நாமம் தாங்கி வந்தா. நம்ம தெரிஞ்சு வச்சுட்டு இருப்போம், ஆதிசங்கராச்சாரியார் ஸ்தாபனம் பண்ண ஷண் மதங்கள்ல கௌமாரம் அப்படிங்கிறது ஒண்ணு, சுப்பிரமணியரை வழிபடுற ஒரு செக்ட் அது. ஸோ அந்த கௌமாரத்துக்கும் இதுதான் நாமம் ஏன் வந்ததுன்னு கேட்டா குமாரரை பத்தின விஷயம். குமாரர்னா சுப்பிரமணியர். குமாரருக்கு ஜனனம் அளித்து அவருக்கு தன்னுடைய ஆற்றல்களை எல்லாம் சக்திகளை எல்லாம் வழங்கினதுனால அவளுக்கு கௌமாரி அப்படின்னு ஒரு பெயர். அடுத்தது நிகம அர்த்த கோச்சரகரி. நிகமங்கள் அப்படின்னா என்னன்னா வேதங்கள். வேதங்களை எல்லாம் படிக்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப சாதாரணமான விஷயம் கிடையாது. இந்த காலத்துல எல்லாருமே படிச்சாங்க, கஷத்திரியர்களா இருக்கட்டும் வைசியர்களா இருக்கட்டும் எல்லாரும் படிச்சாங்க. படிக்கிறதுக்கு நிறைய ஃபோக்கஸ் வேணும், நிறைய மேதா சக்தி வேணும். வேதம் படிக்கிறது வெறும் மனப்பாடம் பண்றதுக்கே பல வருட காலங்கள் ஆகும். நிறைய உழைப்பு தேவை, உழைப்பு மட்டும் இல்லை, நிறைய தபஸ் தேவை, பொறுமை தேவை. ஒரு இடத்துல உட்காந்து வேதம் சொல்றது அப்படின்னா நிறைய நேரம் இந்த தொண்டைக்கும் அவ்வளோ ஸ்ட்ரெயின் இருக்கும். பயத்தெல்லாம் நல்லா சுத்தமா வச்சுட்டாதான் இதெல்லாம் பண்ண முடியும். கண்டமேனிக்கு ஜங்க் ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டுட்டு வேதம்லாம் சொல்ல முடியாது வாயால. ஸோ நிறைய நியமங்களை ஃபாலோ பண்ணினாதான் அந்த வேதம் படிக்கிறது அப்படிங்கிறதே. நம்ம அதனால தான் பார்ப்போம், வேத பாடசாலையெல்லாம் கூட குழந்தையெல்லாம் ரொம்ப ரெஸ்ட்ரிக்டடாக ரொம்ப டிசிப்ளின்டாக வச்சுட்டு இருப்பாள். மற்ற இடத்துக்கு மாதிரி வெளியில போயிட்டு வந்து வேதம் படிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம்.
குழந்தைகளை ஃபோக்கஸ்டா வச்சுக்கணும், சீக்கிரம் எழுந்துக்கணும். ஒரு நாள் கூட எந்த வேத பாடசாலையும் 8 மணி வரைக்கும் தூங்குறதுக்குலாம் அலோவ் பண்ண மாட்டா. நம்ம வீட்டில் வச்சுக்கிற மாதிரிலாம் பாசிபிள் கிடையாது. நிறைய உழைப்பு இருக்கு அதுல. ஸோ நிகமங்கள்னா வேதங்கள் வெறும் மனப்பாடம் பண்றதுக்கே இவ்வளவு அப்படின்னு கேட்டா மேதா சக்தி நிறைய வேணும் நமக்கு. நிறைய மனசுல வாங்கி ரீகலெக்ட் பண்ணி அதை நம்ம சஸ்டெயின் பண்ணிக்கணும் மனசுலன்னா அதுக்கு நிறைய எஃபர்ட் தேவைப்படுது. அதுக்கு அம்பாளுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா தேவை. அது மட்டுமல்ல, அதனுடைய அர்த்தத்தை நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கு இன்னும் நிறைய டைம் ஆகும். அர்த்தத்தை புரிஞ்சுக்கிறது, அதை வந்து அனுசந்தானம் பண்றதுங்கிறது வந்து ஈஸி கிடையாது. அப்போ அம்பாள் தான் என்ன பண்றாளாம், ஆனா நிறைய பேர் படிச்சிருக்கா இல்லையா, நிறைய பேர் வேதங்களை படிச்சிருக்கா. இப்பயும் பாக்குறோம் வேத வித்துக்களாக நிறைய பேர் இருக்கா. நல்லா சதுர்வேதியா இருக்கா, அஷ்டாதானம் அதாவது 8 விஷயங்கள்ல ஒரே நேரத்துல ஃபோக்கஸ் பண்றவா இருக்கா. நிறைய சாஸ்திர விஷயங்கள்ல ரொம்ப நிபுணர்களா இருக்கா நிறைய பேர். எப்படி எதெல்லாம் பாசிபிள்னு கேட்டா பகவத் கிருபை வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். நம்ம தனி உழைப்புனால மாத்திரம் இதெல்லாம் சாதிச்சுக்கிற விஷயங்கள் கிடையாது. அம்பாள் தான் என்ன பண்றாளாம், நிகம அர்த்த கோச்சரகரி. கோச்சரகரின்னா நம்மளுக்கு புரியும்படி பண்றா. வேதங்களுடைய அர்த்தம் வந்து ரொம்ப கடினமானது. ஆனா அதுக்கெல்லாம் வந்து நிறைய கமெண்ட்ரிலாம் எழுதியிருக்கா. அந்த கமெண்ட்ரிலாம் இல்லைன்னா ஒண்ணுமே புரியாது நமக்கு. நிறைய உரையெல்லாம் எழுதியிருக்கா, உபநிஷத்துக்கெல்லாம் நிறைய ஆதிசங்கராச்சாரியர் நிறைய உரை எழுதியிருக்கார். அதெல்லாம் படிக்கிறதே நம்மளுக்கு ரொம்ப கஷ்டம். அதெல்லாமும் சம்ஸ்கிருதத்துல இருக்கு. ஆனா நிறைய பேர் படிக்கிறா, அதற்காக உழைக்கிறா. அதுக்கு அனுகூலமா அம்பாள் வந்து யாருக்கெல்லாம் உண்மையாவே சின்சியரா எஃபர்ட் பண்றாளோ அவளுக்கெல்லாம் நிறைய அனுகிரகம் பண்ணுவா அம்பாள். அவளுக்கு வந்து நல்ல மனசுல மேதா சக்தி, நல்ல ஒரு திருப்தி, நல்ல இன்டெலெக்ட் ஃபர்ஸ்ட் கிளாஸா கொடுப்பா. நல்லா ஃபோக்கஸ்டா படிக்க முடியும், நல்லா புரிஞ்சுக்க முடியும், ஷார்பெண்ட் இன்டெலெக்ட் கொடுப்பா, நல்ல அறிவை கொடுப்பா, நல்ல சத் விஷயங்கள்ல ஃபோக்கஸை கொடுப்பா. நம்ம பண்றோம் இதுல டயர்ட் ஆயிடக்கூடாது இல்லையா? ஒரு 3 மணி நேரம் படிச்சாச்சு அப்பா போதும் போ, ஒரு படத்துக்கு போகலாம் அப்படின்னு ஒரு வாழ்க்கை முறை இருந்தா அதை படிக்க முடியாது. எல்லா நேர காலமும் சின்சியரா இருக்கணும், குறிக்கோள்ல குறியா இருக்கணும், அப்பதான் படிக்க முடியும். அப்போ அவளுக்கு அதை அனுகூலமா ஆக்கி தர அம்பாள். நல்ல குரு கொடுக்குறா, நல்லா புரிய வைக்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு சிஷ்யனுக்கு நல்ல அனுகூலமாக எல்லாத்தையும் வழங்குவாள் அம்பாள். எந்த சிஷ்யன்லாம் ரொம்ப பக்தி ஸ்ரத்தையோட ரொம்ப எஃபர்ட் பண்ணி ரொம்ப சின்சியரா படிக்கிறாளோ அவளுக்கு குருமுகமாக அத்தனையும் படிக்க வைப்பாள். இப்ப வேதங்களை படிக்க முடியாம இருக்கவாளுக்கெல்லாம் என்ன சொல்லியிருக்கு, வேத அர்த்த கோச்சரக்கரி, நிகம அர்த்த கோச்சரக்கரி. வேதங்களின் சாரம் தான் திருக்குறள். எந்த டெக்ஸ்ட் எடுத்தாலும் நம்ம நாட்டுல வந்து கொட்டி கிடக்கு வேதத்தின் சாரத்தை சொல்லக்கூடிய எல்லா மொழிகளிலும் இருக்கக்கூடிய கிரந்தங்கள் இருக்கு. அதை யாரு எவ்வளவு சின்சியரா படிக்கிறோமோ நம்ம எல்லாருக்குமே அந்த வேதத்தின் உட்பொருளை நமக்கு விளங்கச் செய்பவள் அவள்.
குருமுகமாக நம்ம உட்காந்து சின்சியரா படிக்கும் பொழுது நம்ம மனசுல பரிபூர்ணமா இல்லை இல்லை எங்களாலாம் படிக்க முடியாது அப்படிலாம் சொல்ல முடியாது. நம்மளுக்கு அப்படின்னா பக்தி ஸ்ரத்த போறலன்னு அர்த்தம். யாரெல்லாம் பக்தி ஸ்ரத்தையோட இருக்கோமோ அவளுக்கு ரொம்ப அனுகூலம் பண்ணி புரிய வைப்பாள். அவதான் பண்ணி வச்சிருக்கா. இத்தனை கமெண்ட்ரி எழுதி குருக்களை, இத்தனை குருமார்கள் இருக்காங்க, யார்கிட்ட வேணாலும் நம்ம போய் படிக்கலாம், எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்கு. உபனிஷத் படிக்கலாம், கீதை படிக்கலாம், திருக்குறள் படிக்கலாம், எவ்வளவு பண்ணி வச்சிருக்கா. எல்லாம் திருக்குறள்லாம் அப்படியே வேதத்தின் சாரம், பகவத்கீதை உபனிஷத்துகளின் சாரம். இதெல்லாம் படிக்க வேண்டாமா நம்ம வாழ்க்கையில? அதுக்கெல்லாம் அம்பாள் நிறைய நமக்கு அனுகூலமா நம்மளுக்கு நிறைய அருள் பாலிக்கிறா. நிகம அர்த்த கோச்சரகரி ஹி ஓங்கார பீஜாட்சரி. அம்பாள் வந்து ஓங்காரத்தின் பீஜ அக்ஷரமாகவும் இருக்கிறாள். ஓம் என்ற பிரணவ ஸ்வரூபமாக அம்பாளே இருக்கிறாள். ஓங்கார பீஜ அக்ஷரி. பீஜம்னா சீடுன்னு அர்த்தம். அதாவது ஒரு ஒரு தேவதாக்கும் ஒரு ஒரு பீஜ அக்ஷரம் இருக்கும். இப்ப அக்னி பகவான் அப்படின்னா ரம் அப்படின்னு ஒரு அக்ஷரம் இருக்கு. அந்த மாதிரி வந்து எல்லா சுவாமிக்கும் ஒரு ஒரு தேவதா ஸ்வரூபத்துக்கும் ஒரு பீஜ அக்ஷரம் இருக்கும். இந்த ஓங்காரம்ங்கிறது எல்லா மந்திரங்களுக்கும் மூலம் எதுன்னு கேட்டா ஓங்காரம் தான். அந்த ஓங்காரத்தின் பீஜ அக்ஷரமாக அம்பாளே இருக்கிறாள். அகார உகாரம் அகாரமாக அவளே இருக்கிறாள். அப்புறம் மோக்ஷ துவாரக வாட்ட பாட்ட நகரி. மோக்ஷ துவாரக துவார கவாட்ட பாட்ட நகரி. மோக்ஷம் அப்படின்னா இதோ செத்ததுக்கு அப்புறம் நம்ம போய் சொர்க்கத்துல இருக்கிறது, இல்லை சிவபெருமானுடைய சந்நிதியில இருக்கிறது, நம்மள சிவகணங்கள்லாம் வந்து அஃப்கோர்ஸ் அதெல்லாம் இருக்கு. அதெல்லாம் நம்மளோட நிறைய புண்ணியம் பண்ணினோம்னா நம்ம போய் சொர்க்கத்துல போய் அதெல்லாம் என்ஜாய் பண்ணலாம், அதெல்லாம் இருக்கு. ஆனா அதெல்லாமும் டெம்பரரி தான். மோக்ஷம் என்பது நம்ம இப்ப இருக்கிற பொழுதே இந்நேரமே இந்த க்ஷணமே கூட அடையக்கூடியது. நமக்கு ஞானம் கிடைச்சது அப்படின்னு சொன்னா, ஞானம் சித்திச்சுது, நம்ம சாஸ்திரத்தை படிச்சு மெய்யை உணர்ந்தோம்னு சொன்னா, உண்மையை புரிஞ்சுட்டோம்னு சொன்னா, உண்மையான நம்மளுடைய ஸ்வரூபத்தை புரிஞ்சுக்கும் பொழுது நமக்கு அமைதியும் ஆனந்தமும் அந்த க்ஷணமே ஏற்படுகிறது. அதற்கு தான் மோட்சம்னு பேரு. நிலையான பேரின்பத்திற்கு தான் மோட்சம்னு பேரு. ஸோ அந்த மோட்சத்தை அம்பாள் நமக்கு உணரச் செய்கிறாள். நமக்கு வந்து நிறைய நம்ம பண்றோம், நிறைய புண்ணிய காரியங்கள்லாம் பண்றோம், யாத்திரைக்கு போறோம், நிறைய தான தர்மங்கள்லாம் பண்றோம், ஒழுங்கா இருக்கணும்னு நினைக்கிறோம், டிசிப்ளின்டா இருக்கணும்னு நினைக்கிறோம். மார்கழி மாசத்துல கார்த்தால எழுந்து நிறைய பஜன்லாம் பாடுறோம், நிறைய ஜபங்கள் பண்றோம், தியானம் பண்றோம். அதெல்லாம் பண்ணினோம்னாக்கா அதெல்லாம் என்ன கொடுக்கும்? நிறைய ஹெல்ப் பண்றோம், எல்லாருக்கும் உபகாரமா இருக்கும். என் வாழ்க்கையே பரோபகாரார்த்தம் சொல்லிட்டு நிறைய நம்ம சர்வீஸ் பண்றோம், அதெல்லாம் இருக்கு. பட் அதெல்லாம் என்னத்தை கொடுக்கும்னு கேட்டா சித்த சுத்தியை கொடுக்கும். நிறைய மனசை பியூரிஃபை பண்ணும். கெட்ட எண்ணங்கள் எதுவும் வராம, பொறாமை இல்லாம, கோபப்படாம, எல்லார்கிட்டையும் அன்பா இருக்கக்கூடிய உயர்ந்த மனோபாவத்தை கொடுக்கும். மனசுல தூய்மையை கொடுக்கும். அந்த மனசுல தூய்மையை கொடுத்து நம்மள ஞானத்துக்கு ப்ரிப்பேர் பண்ணும். இப்போ அம்பாளே நமக்கு குரு சாஸ்திரத்தை கொடுத்து குருமுகமாக நமக்கு சாஸ்திரத்தை குரு விளக்கும் பொழுது நமக்கு நன்கு நம்ம அதை புரிஞ்சுண்டு மோட்சத்தை உணர்வதற்கு அவள் வழி செய்வாள். வழி செஞ்சுட்டு அடுத்த நாளே திரும்ப நம்ம போய் மாட்டிக்க மாட்டோம், வேள மாட்டோம், கஷ்டப்பட மாட்டோம். ஒரு வாட்டி நம்ம இதை புரிஞ்சுட்டோம்னு சொன்னா சஸ்டெயின்டா அது இருக்கணும், மோட்சத்திலேயே இருக்கணும் அப்படின்னாக்கா அம்பாள் என்ன பண்ணுவாளாம், மோட்சத்தின் வாயிலை, துவாரம்னா வாயில்னு அர்த்தம், அந்த வாயிலை கவாட்ட பாட்ட நகரி, கவாட்டம்னா டோர்னு அர்த்தம், அத ஒட்டச்செறிஞ்சிருவா. பாட்ட நகரின்னா ஒட்டச்செறிஞ்சிருவா. மோட்சத்தின் வாசல்ல இருக்கக்கூடிய அந்த வாயில் கதவினை உடைத்து எறிந்து விடுவாள். அந்த துவாரத்தை உடைச்செறிஞ்சு நிலையான பேரின்பத்தை எப்பொழுதும் நமக்கு அருளி செய்வாள் அம்பாள். ஒருவேளை அதை ஜஸ்ட் திறந்து விடலை, மோட்சத்தின் வாயில் கதவை திறந்தா திரும்ப நம்ம மாயையில மாட்டிப்போம், திரும்ப நம்ம அஜ்ஞானத்துல மாட்டிக்கிறதுக்கான எல்லா சான்ஸும் இருக்கு. அம்பாள் என்ன பண்ணுவா, அந்த கதவை உடைச்செறிஞ்சு நீ எப்போ மோட்சத்திலேயே நிலையான பேரின்பத்துல நீ இருப்பா அப்படின்னு சொல்லி நம்மள பிளஸ் பண்ணுவா. மோட்ச துவாரக கவாட்ட பாட்ட நகரி. ஒரு நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, ஒரு ரொம்ப லோயஸ்ட் ஃபார்ம்ல சொல்றேன், ஒரு கார்டன் மாதிரி இருக்குன்னு நினைச்சுக்கோங்க. அதான் மோட்சம் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டோம்னா அதுக்கு ஒரு டோர் இருக்கு. அந்த டோரை வந்து திறந்து மாத்திரம் விட்டா திரும்ப மூடுறதுக்கான எல்லா சான்ஸும் இருக்கு. திரும்ப நம்ம வெளியில வந்துட்டோம்னா திரும்ப அந்த மாதிரி இல்லை, உடச்சி எரிஞ்சிருவா. ஸ்வர்க பொதுவா படத்துல எல்லாம் காட்டுவா இல்லையா, ஸ்வர்க வாசல் திறக்கிறது அப்படின்ட்டு. அந்த ஸ்வர்க வாசல் மாதிரி நினைச்சுட்டேன்னா அந்த போற வாயில அதுல இருக்கக்கூடிய கதவே இல்லாம பண்ணிடுவா அம்பாள் வந்து. So always you will be there. அந்த நிலையான பேரின்பத்திலேயே எப்பவும் நாம நிலைச்சு இருக்கும்படி பண்ணிடுவா. நம்மளுக்கு பிறவியே இல்லாம பண்ணிடுவா. நம்ம திரும்ப சம்சாரத்துல உழலும்படி ஒரு நிலைமையை நமக்கு ஏற்படுத்த மாட்டா அப்படின்னு அர்த்தம். மோட்ச நம்ம இருக்கிற வரைக்கும், இந்த உலகத்துல இருக்கிற வரைக்கும், இந்த உடம்பு மனசு இருக்கிற வரைக்கும் ரொம்ப ஹாப்பியா, ரொம்ப அமைதியா, ஆனந்தமா எல்லாரோடையும் சாஸ்திர விஷயங்கள்லாம் நல்லா ஷேர் பண்ணிட்டு ஒரு பரிபூர்ணமான நல்ல வாழ்க்கையை வாழ்ந்துட்டு எப்ப வந்து இந்த உடலை உகுக்கணுமோ உகுத்துட்டு சந்தோஷமா கிளம்ப முடியும் அப்படின்னு அர்த்தம். மோக்ஷ துவாரக துவார கவாட்ட பாட்ட நகரி. அம்பாள் காஷிபுரத்தின் அதிபதியாக இருக்கிறாள். காஷிபுர ஆதீஸ்வரி பிக்ஷாம் தேகி, அம்மா பிக்ஷையளிப்பாயாக. மாதா அன்னபூர்ணேஸ்வரி கிருபாவலம்பனகரி, அம்மா நீயே எங்களுக்கு கருணையை வழங்குகிறாய், நீயே எங்களுக்கு பற்றுக்கோடாக என்றென்றும் இருக்கக்கூடிய விழு துணையாக நீயே இருக்கிறாய். உன்னை மட்டுமே நாங்கள் சார்ந்து வாழ வேண்டும், வேற எந்த ஒரு பொருளையும் இந்த உலகத்துல சார்ந்து வாழும்படியா எங்களை பண்ணிடாதே அப்படின்னு நம்ம பிரார்த்தனை பண்ணணும்.
ஸோ கைலாச அச்சல கந்தராலயகரி, இமயமலையின் குகைகளில் இருப்பிடமாக கொண்டு வாழ்பவளே, அங்க வசிப்பவளே, அப்புறம் வெள்ளை நிறமுள்ள தேவியே, அப்புறம் உமா என்றும் சாங்கரி என்றும் கௌமாரி என்றும் நாமங்கள் பல உள்ளன. உமா என்பது சக்தி பிரணவம், அதுவும் உன்னுடைய திருநாமம். நீ சங்கரரின் பத்னியாக இருப்பதனால உனக்கு சாங்கரின்னு ஒரு பெயர். அப்புறம் நீ குமாரருக்கு ஜனனம் அளித்து அவருக்கு சக்தி கொடுத்ததுனால உனக்கு கௌமாரின்னு ஒரு பெயர். அப்புறம் நிகமங்களின் அதாவது வேதங்களின் அர்த்தத்தை எங்களுக்கு நன்றாக விளங்கும்படி செய்யக்கூடியவள் நீ. ஓங்காரத்தின் பீஜ அக்ஷரங்களின் ஸ்வரூபமாக இருப்பவள் நீ. எங்களுக்கு மோட்சத்தின் வாயிலை திறந்துவிட்டு அந்த கதவினை பொடி பொடியாக்கி நாங்கள் எப்பொழுதும் நிலையான பேரின்பத்தை உணரும்படி செய்பவள் நீ. எங்களுக்கு பிறவி இல்லாமல் செய்பவள் நீ. காசிபுர தேவதையாகிய அதிபதியாக இருக்கக்கூடிய அன்னபூர்ணா தேவி அம்மாவே, நீ எங்களுக்கு பிக்ஷை அளிப்பாயாக. நீ வந்து எங்ககிட்ட எப்பவுமே நீ வந்து கருணையோட இரு அம்மா. நாங்கள் நல்லபடியா எங்களுடைய வாழ்க்கையை வாழ்வதற்கு எங்களுக்கு அருள் புரி. நீயே எங்களுக்கு பற்றுக்கோடு, நீயே என்றென்றும் எங்களுடைய உறவாக விழு துணையாக இருக்க வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை. இன்னும் ஒரு முறை பாராயணம் பண்ணலாம். கைலாசாச்சல கந்தராலயகரி கௌரி ஹ்யுமா சாங்கரி கௌமாரி நிகமார்த்த கோச்சரகரி ஹ்யோங்கார பீஜாட்சரி மோக்ஷத்வாரகபாட்டபாட்டநகரி காஷிபுராதீஸ்வரி भिक्षां देहि कृपावलम्बनकरी मातान्नपूर्णेश्वरी. ॐ सर्वं श्रीजगदम्बार्पणमस्तु.